கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய்ப்போம், தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது. ஆண்டவர் சொல்லுகிறார், தனக்கு தானே பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும், தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும், தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ இங்க என்ன ஆண்டவர் சொல்ல வருகிறார் அப்படின்னா, ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்தா அங்க உறவுகள் சரியா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் சரியா இருக்கணும். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உறவுகள் சரியா இருக்கணும். அப்போ குடும்பத்துக்குள்ள அந்த உறவுகள் சரியா இருக்கும் பொழுதுதான் வீடு நிலை நிற்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ பட்டணத்திலும் கூட ராஜ்யத்திலும் கூட ஒரு கவர்மெண்டே இருக்கு அப்படின்னா அங்க ஒருமனம் இருந்தாதான், ஒற்றுமை இருந்தாதான் ஜனங்கள் வந்து நல்லா இருக்க முடியும். அதே போலதான் ஒரு குடும்பத்துக்குள்ள, ஒரு வீட்டுக்குள்ள அந்த கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள அந்த உறவுகள் வந்து சரியா இருக்கும் பொழுதுதான் அந்த குடும்பம் நிலை நிற்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்கள்ல எல்லாரும் வந்திருக்கிறோம். அப்போ நம்மளுடைய குடும்ப உறவுகள் மிகவும் முக்கியம். குடும்ப ஜெபம் மிகவும் அவசியம். அப்போ கணவனுக்கு விரோதமாக மனைவி, மனைவிக்கு விரோதமாக கணவன், பிள்ளைகளுக்கு விரோதமாக பெற்றோர், பெற்றோர்களுக்கு விரோதமாக பிள்ளைகள், இப்படி எல்லாம் இல்லாம அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு இன்றைக்கு நீங்கள் செவி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. உங்கள் குடும்பத்திற்குள்ளாக நீங்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், ஒருமனமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கணவன் மனைவி உறவுகள் ரொம்ப முக்கியம். அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈசாக்கு ஆஹ் அவர் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய மனைவி ரெபேக்காளுக்கு குழந்தை இல்லை. ஆனா குழந்தை இல்லைன்றதுக்காக அவளை அவர் வந்து வெறுக்கல, மாறாக அந்த ரெபேக்காளுக்காக தேவனிடத்திலே ஜெபிக்கிறார். ஆஹ் அப்போ ஆண்டவர் ஈசாக்கினுடைய ஜெபத்தை கேட்டு அவனுடைய மனைவி ரெபேக்காளுக்கு ஆண்டவர் பிள்ளை பாக்கியத்தை தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, இப்போ ஒரு கண ஒரு மனைவிக்கு ஒரு பிரச்சனை, ஒரு காரியம் நடக்கல அப்படின்னு அந்த கணவன் மனைவியை வெறுக்கல பாருங்க, அவங்களுக்காக அவர் ஜெபம் பண்றார். ஜெபித்து அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அங்க பதில் தருகிறார். அப்போ அந்த உறவுகள் ரொம்ப முக்கியம். அந்த ஈசாக்கு மனைவியினிடத்திலே சரியான உறவு இருந்தது. அப்போ அந்த அப்படிப்பட்ட ஒரு நல்ல உறவுகள் இருக்க வேண்டும். உறவு சரியா இருந்தாதான் துறவு ஆசீர்வதிக்கப்படும் இல்லையா? ஈசாக்கு துறவுகளை வெட்டினார். ஈசாக்கு துறவுகளை வெட்டும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதித்தார். ரெகொபோத்தின் ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த ரெகொபோத்தின் ஆசீர்வாதங்கள் எப்படி வந்துச்சு? சொந்த குடும்பத்துல, மனைவியின் இடத்துல, தேவனிடத்துல அவருக்கு ஒரு சரியான உறவு இருந்தது. அந்த உறவு தான் அவருடைய எல்லா வேலைகளையும் செய்யும் பொழுது ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. அவர் துறவு தோண்டும் பொழுது ரெகொபோத்தின் ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் குடும்பத்திலே ஒன்றுபட்டு ஒற்றுமையாய் குடும்பத்தாரோடு தேவனோடு நீங்கள் ஒரு மனமாய் இருக்கும் பொழுது தேவன் ஈசாக்கை ஆசீர்வதித்த கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் வீடு நிலை பெற்றிருக்கும். அப்போ ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஒன்றுபட்டாதான் உண்டு வாழ்வு, ரெண்டு பட்டா அது உங்களுக்கு தெரியும். அப்போ வாழ்க்கை அப்படின்னா ஒரு மனம் இருக்கணும். குடும்பத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு மனமா இருந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு எல்லாரும் பிரயாசப்படணும். குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும். அததான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ உங்க குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இந்த கடைசி நாட்கள்ல குடும்பமா சேர்ந்து செபித்து தேவ சமூகத்துக்கு போய் ஆண்டவரை, எனக்கு இந்த காரியம் நடக்கல, அந்த காரியம் நடக்கல, வருஷம் ஆயிடுச்சு, ஒண்ணும் நடக்கல அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீங்க ஒதுக்கி வச்சுட்டு ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். உங்களை கர்த்தர் ஜீவனோடு பாதுகாத்திருக்கிறார். ஆண்டவர் இம்மட்டும் எவ்வளவோ சோதனைகள் வேதனைகள் வந்த போதிலும் கர்த்தர் உங்களை விட்டு கொடுக்காம உங்களை தாங்கி ஏந்தி அவர் சுமந்து தப்புவித்து இம்மட்டும் அவர் உங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதுக்கெல்லாம் நீங்க நன்றி சொன்னீங்கன்னா நான் ஒன்றும் போதாது. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுகிற குடும்பமாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுது உங்கள் குடும்பம் நிலை நிற்கும், நிலை பெற்றிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கீழ்ப்படிவோம், ஜெபிப்போம். பரிசுத்தமும் இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது என்று நீர் சொல்லியிருக்கிறீர் கர்த்தாவே. அப்பா, உம்முடைய ஜனங்களுக்குள்ளே ஆண்டவரே நீர் ஒற்றுமையை தர வேண்டும், ஒரு மனதை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எந்த வேற்றுமையும் அந்த குடும்பத்துக்குள்ளே இல்லாதபடிக்கு உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே அப்பா ஒற்றுமையாய் வாழ்ந்து உம்முடைய ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு உம்முடைய வார்த்தையை பெற்று ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளும்படிக்கு கர்த்தர் நீர் அனுகிரகம் பண்ணுவீராக தகப்பனே. அப்பா, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையை தருவீராக, ஒன்றுபட்டு தேவ ராஜ்யத்தை கட்ட அவர்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. தேவரீர் குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி, உறவுகளை சீர்பொருந்த பண்ண வேண்டும் என்று சொல்லி இயேசு இரட்சகரின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்கள் வீட்டை நிலைநிற்க பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். God bless you.